யாருக்கு தான் காளான் பிடிக்காது? அதுவும் இந்த வகையான காளானில் கிரேவியோ வறுவலோ எது செஞ்சாலும் பிச்சி போட்ட சிக்கன் சாப்பிட்றது போல தான் இருக்கும் டேஸ்ட்டு. எனக்கு சிந்தாமணி காளான் வறுவல் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முக்கியமான பொருளே வரமிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தான். அதிக அளவில் சின்ன வெங்காயம் சேர்த்துனா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கல்லுப்பு சேர்த்து இந்த காளானை கழுவிக்கணும். ஏன்னா வைக்கோல் புல்லில் இது வர்றதுனால கொஞ்சம் வாசம் வரும். கழுவிட்டோம் அப்படின்னா ஸ்மெல்லெல்லாம் போயிடும். கடலெண்ணெயில் வரமிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வதக்குனதும் வாஷ் பண்ணி வச்சுருக்க காளானையும் சேர்த்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கல்லுப்பு இது மட்டும்தான் இதுக்கான இன்க்ரீடியண்ட்டு. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். முக்கியமான குறிப்பு, தண்ணி சேர்த்தவே கூடாது. தண்ணி சேர்த்தாமே இந்த அளவுக்கு காளான் தண்ணி விடும். சூடான சாதத்தில் சின்ன வெங்காயம், வரமிளகாய் இந்த காளான் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் உண்மையாகவே அல்டிமேட்டாக இருக்கும். இந்த பர்டிகுலர் காளானுக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் இதை சிப்பி காளான்னு சொல்லுவோம்.